யாரும் வரக்கூடாது ரோட்டில் நீ வண்டி ஓட்டும் போது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மோஹித் வந்து வண்டி ஓட்டும் போது, சைக்கிள் ஓட்டும் போது யாரும் வந்து குறுக்கால வந்துடாதீங்க, பிரேக் பிடிக்காதம்மா. ஸோ அந்த பிரேக்கெல்லாம் ரெடி பண்ண சொல்லியாச்சு. இப்போ அதைத்தான் போய் பார்க்க. சீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி அறுபது, அதுக்கப்புறம் ஓவராலாக வந்து டைட் வச்சதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு, ஆக மொத்தம் இரநூத்தி அறுபது ரூபா ஆயிருக்கு. ஸோ காசு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் சைக்கிள் ஓட்டு. Hello hi friends, welcome to Edappadi three sixty channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன விளாக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து புதுசாக வந்து சைக்கிள் வாங்கியிருக்கிறோம். ஆ
ஆமா, பறக்கும் சைன்னு பறந்து.
ஆமாங்க, ஏற்கனவே வந்து மோஹித்துக்கு வந்து அவிய
நான் அன்னைக்கு ஒரு நாளே ஓட்டிட்டு போய் கீழே வந்து உடஞ்சிருச்சு.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அவிய பாட் அம்மாயி வந்து சைக்கிள் வாங்கி கொடுத்துருந்தாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிப்பேர் ஆயிருந்துச்சு. இன்றைக்கி வந்து சைக்கிள் வந்து கொடுத்து ரெண்டு நாள் ஆகுது ரிப்பேர் ரெடி பண்ண சொல்லி. ஸோ இன்றைக்கி வந்து போய் வாங்கிட்டு வர போகிறோம். அதை தான் அந்த விழாக்கா வந்து நாங்கள் போடலான்னு இருக்கிறோம்.
Yes?
ஓகேவா? ஓகே, உனக்கு வந்து சைக்கிள் உனக்கு பிடிக்கும் ஓட்டுறது?
ஆனா போகும்போது பிரேக்கே யாராவது வராங்க.
ஆ ஆ யாரும் வரக்கூடாது ரோட்டில் நீ வண்டி ஓட்டும் போது.
What?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மோஹித் வந்து வண்டி ஓட்டும் போது, சைக்கிள் ஓட்டும் போது யாரும் வந்து குறுக்கால வந்துடாதீங்க, பிரேக் பிடிக்காதம்மா. ஸோ அந்த பிரேக்கெல்லாம் ரெடி பண்ண சொல்லியாச்சு. இப்போ அதைத்தான் போய் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம போய் சைக்கிள் எடுத்துகிட்டு வந்துடலாம். ஆ சொல்லு,
பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் வந்துட்டோம். அங்கேயே நேரா போயிட்டு இருக்கிறோம்.
எங்கே போயிட்டு இருக்கிறோம்?
ஆனா
ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா க ஃபைனலாக வந்து நாங்கள் வந்து கடைக்கு வந்துட்டோம். ஸோ அந்த கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோனேரிப்பட்டியில் தாங்க இருக்குது. ஸோ எங்கள் ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு கிலோமீட்டர் வரும். ஸோ அந்த ஏழு கிலோமீட்டர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கடைக்கு வந்துட்டு ஸோ சீட்டி வந்து பார்த்தீங்கன்னா பிஞ்சிருந்துச்சு. அண்ணாட்ட கேட்டிருந்தோம், அண்ணா சீட்டி எக்ஸ்ட்ரா இருக்குதா அப்படின்னு கேட்டோம். ஸோ இருக்குது கண்ணு அப்படின்னு சொன்னாப்புல. ஸோ சீட்டி மாற்றி கொடுத்துருந்தா கையாட அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மாற்ற சொல்லிட்டோம். ஸோ அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடு வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தாப்புல. அந்த சீட்டி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அசிங்கமாக இருந்துச்சு, மாற்றி கொடுத்துருந்தோம் அப்படின்னு சொல்லி அந்த அண்ணா ரெடி பண்ணிட்டு இருக்கிறாப்புல. ஸோ எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பெல்லு வந்து கேட்டிருந்தோம். ஸோ அண்ணா பெல்லு வந்து வச்சு கொடுக்கணும் அப்படின்னா சரி தம்பி வச்சுக்கலாம் தம்பி அப்படின்னா, சரி அண்ணா மொத்தம் ஓவரால் எவ்வளோ ஆகுதுன்னு கேட்டேன். ஸோ தம்பி ஓவரால் ரெடி பண்ணதுக்கு டூ ஹண்ட்ரடு, சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா நூற்றி அறுபது, த்ரீ ஹண்ட்ரட் முந்நூற்றி அறுபது ரூபா ஆகுதுப்பா அப்படின்னு சொல்லிட்டாப்புல.
ஆ
சரி நான் உங்களுக்கு கூகுள் பேயில் அனுப்பிச்சி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாட்ட சொல்லிட்டு இருந்தேன். ஸோ அப்போயே பார்த்தீங்கன்னா வந்து வண்டி செக் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வேறு லெவல் இருந்துச்சு. ஸோ பில்லெல்லாம் அண்ணன் வச்சுருந்தாப்புல. ஸோ சைக்கிளே வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா கண்டிஷன் பண்ணிட்டாப்புல. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சீட்டு மட்டும் வச்சா சைக்கிள் வேறு லெவல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மோஹித் வந்து சீட்டு கையில் வச்சு மாட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் நானும் அவனும். ஓகேங்களா? சரி வாங்க நம்ம அப்படியே எடுத்துகிட்டு ரெடி பண்ணிவிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெடி பண்ணி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஓகே நம்ம அப்படியே முடிச்சுட்டு அண்ணன் வந்து ரெடி பண்ணி கொடுத்தோம்னா காசை கொடுத்துட்டு எஸ்கேப் ஆயிடலாம்னு சொல்லிட்டு ஏன்னா வேகமாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். ஸோ அண்ணன் பார்த்தீங்கன்னா சீட்டு வந்து உனக்கு மோஹித்துக்கு எட்டுமே எட்டாது அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி அவர் பிளான் பண்ணிட்டு இருந்தாப்புல. ஸோ அப்படியே நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். சரி வாங்க அப்படியே போயிடலாம்.
என்ன? ஆ மக்கள் பார்த்தீங்கன்னா பாதி தூரம் வந்துட்டோம். பாதி தூரம் வந்தோடனே வண்டி வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. எங்கள் வண்டி அப்ஜெக்ட் வண்டி பார்த்தீங்கன்னா ஆஃப் ஆயிடுச்சு. என்னென்னு தெரில. மோஹித் இறங்கி பார்க்குறேன். மோஹித் இறங்கி பாரு, என்னாச்சு வண்டிக்குண்ணா?
வா வந்து செயின் கொஞ்சம் கீழே இறங்கிருச்சு.
ஆ ஓ மூணு சைக்கிள் ரெடி பண்ணோடனே பார்த்தீங்கன்னா என் வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா செயின் வந்து லூஸ் ஆயிடுச்சு. ஸோ வண்டி வேறு அப்படியே ஆஃப் ஆயிடுச்சு. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நானும் மோஹித் வந்து வர வழியில் வந்தோம். ஸோ அவன் சைக்கிள் எடுத்துகிட்டு வச்சு ரொம்ப ஓட்டிட்டு வர முடியலைங்க. பாருங்கள் ரொம்ப அப்படியே இடைஞ்சலாக இருக்குது. வண்டி வச்சு கொஞ்சம் தூரம் தான் ஓட்டிட்டு வந்தோம். அதுக்குள்ளே என் வண்டி வேறு செயின் வேறு கடை விழுந்துருச்சு. ஸோ அப்படியே வண்டி ஆஃப் ஆயிடுச்சு, என்னன்னு தெரியல. அப்படியே இறங்கி பார்க்குறேன். ஓகே மோஹித் ரெடி பண்ணிடுறியா? சே எங்கே எப்படி ஏறுற, வண்டி தள்ளி விட்டுருண்டா. டேய் ஓய்
இப்படிதான் இருக்கிற வண்டி என்ன ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது.
பாரு என்னென்னு பாரு. ரெடி பண்ணு ரெடி பண்ணு.
ஆ வண்டி சூடாகும் போது வந்துகிட்டு இருந்தோம்ல, அது தெரியல இல்ல, அதனால செயின் கழண்டுருச்சு.
ஆ ஆ ஓகே. சரி ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த செயின் வந்து கடை போட்டுக்கிட்டு வண்டி எடுத்து திருப்பி கிளம்ப போகிறோம். ஓகேங்களா? சரி இருங்க அப்படியே கட் பண்ணிட்டு கூப்பிட்ற சைன் போட்டு. ஓகேங்களா? ஆ
தாத்தாட்ட இது கொடுத்தீங்களா, அந்த தாத்தா செட் பண்ணி தந்துருவாங்க வண்டியை.
ஆ ஓகே. இது நம்ம திருப்பி அங்கே போக முடியாது, நானே ரெடி பண்ணிடுவேன். சரி ஓகே, நான் அப்படியே ரெடி பண்ணிட்டு கூப்பிட்றேங்க. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து எடுத்து வச்சாச்சு. ஸோ நம்ம அப்படியே கிளம்பிடலாம். நான் அப்படியே மோஹித் இங்கேயே விட்டுட்டு கிளம்புறேன். பாய் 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 பாய். ஓகேவா? வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்படி எனக்கு இப்படி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கையை வச்சு மறைச்சி கூட தெரியாது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வண்டி வந்து எடுத்து வச்சு வரவே முடியல. கொஞ்சம் தூரம் தான் வந்தேன். அதுக்குள்ளே வண்டி ஒரு ரிப்பேர் ஆயிடுச்சு. வண்டி செயின் கடை போட்டாச்சு.
அப்புறம் மறுபடியும் ஸ்டார்ட் ஆயிருச்சு.
சரி
அது என்னது?
ஓகே சரி ஓகே, நம்ம அப்படியே வீட்டுக்கு போயிட்டு ஓட்டும் போது ஒரு வீடியோ போடுறேன். சரி ஓடி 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 ஓடி.
சுவை.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்தாச்சு.
பூச்சி போட்டு
வீட்டுக்கு வந்தோடனே உங்களுக்கு சைக்கிள் எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க, என்னென்ன ரெடி பண்ணு இங்கே பாருங்க. சீட்டு வந்து ரெடி பண்ணோம். அந்த சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது ரூபா.
அங்க பாத்தீங்கன்னா
ஆ ஓகே. ஸோ இது வந்து பார்த்தீங்க வச்சுக்கலாம்.
எங்க மட்டும் ஸ்டாண்ட் ஆகல.
நீ பழம்னா தானே சைக்கிள் பழம்னா தானே அது மாதிரி ஸ்டாண்ட் வைக்க முடியும். எல்லாமே வந்து நமக்கே கிடைக்கணும்னு கிடையாது சாமி, பொறுமை முக்கியம். ஓகேவா? இப்போ சீட்டு மாற்றிக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செயின் வந்து கட் பண்ணி போட்டிருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே டைட் வச்சுருக்கு, ஓவராலாக டைட் வச்சுருக்கேன்.
அப்பா பிடிப்பா.
ஓட்டு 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 வண்டி கழுவி பூஜை போடலாம் சாமி. சரி ஓட்டு ஓட்டு, எங்கே வாசல்லையே ஓட்டு. ஏறி மேலே உட்காரு. ஆ ஏறி உட்காரு, ஏறி உட்காரு, ஏறி உட்காரு, ஏறி உட்காரு. நான் பிடிச்சிக்கிறவா? இல்லை நான் உட்காந்து ஓட்டுறேன்.
சைக்கிள் இது.
உன்னோட சைக்கிளா? யார் வாங்கி கொடுத்தது? அம்மாயி தானே வாங்கி கொடுத்துச்சே.
ஆமா,
ஆ
நீயே வாங்கி
சரி நான் இதில் உட்காந்துக்கிறேன், நீ ஓட்டு முன்னாடி ஓட்டு. மக்கள்ஸ் பாருங்க, இவங்க அம்மாயி வந்து சைக்கிள் வாங்கி கொடுத்துச்சு. நான் வந்து அது இத்தனை நாளாக வந்து ரெடி பண்ணாமல் இருந்துச்சு, எல்லாமே டைட் வைக்காமல் கொஞ்சம் ஃபெயிலியர் ஆயிருந்துச்சு. இப்போ நான் ரெடி பண்ணி கொடுத்தேன். எவ்வளோ செலவாச்சுன்னா சீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி அறுபது, அதுக்கப்புறம் ஓவராலாக வந்து டைட் வச்சதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு, ஆக மொத்தம் இரநூத்தி அறுபது ரூபா ஆயிருக்கு.
பா, அது கொடுப்பா.
ஸோ காசு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் சைக்கிள் ஓட்டு. சொல்ல கரெக்டு தானே? சொல்கிறது கரெக்டாக இல்லையா தம்பி? ஆ கரெக்டு தானே? காசு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் சைக்கிள் ஓட்ட சொல்லு. சரி ஓகே ஓகே. சரி ஓட்டு சாமி. அழுத்த பயமாக இருக்குதா?
பயமா இருக்கு.
ஓட்டுறா. உனக்கு சைக்கிளாக ஓட்ட தெரியாது, இதில் வேறு சைக்கிள் வேணும் சைக்கிள் வேணும் கத்தி கேட்குறான்.
இதுல ஸ்டாண்ட் வேணுமா?
ஆ அழுத்த. ஆ ஓட்டு ஓட்டு. ம் கழுவு கழுவு, நல்லா கழுவு. இத்தனை நாளாக பார்த்தீங்கன்னா அப்படியே கிடந்துச்சு, நல்லா குப்பையாகி போயிடுச்செல்லாம். எங்கடா இப்படி ஊற்றுனா எப்படா கழுவோம்? கொண்ட நான் ஊற்றுறேன் இல்லைண்ணா கொண்டா இப்படி தூக்கி எல்லாத்தையும் மேலேயும் ஊற்று. ஓகேவா? ஓகே. போய் திண்ணீர் எடுத்துகிட்டு வா, போய் திண்ணீர் எடுத்துகிட்டு வா. பட்டை ஓட்டலாம். பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வந்து சைக்கிள் வந்து அப்படியே கிடந்துச்சு வீட்லேயே. கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன். மூணு வருஷமாக சைக்கிள் அப்படியே வீட்டிலே கிடந்தங்காட்டி இப்போ வந்து கழுவி ரெடி பண்ணி அப்படியே ஓட்ட ஆரம்பிச்சிடலாம். ஒன்று போனா ஆ கொண்டா பையன் வந்து எப்படி ஒன்று இப்படி போடணும். ஓகேவா சாமி? இப்போ வண்டி நல்லா ஓடணும், சும்மா டாப் ஸ்பீடில் ஓடணும். ஓகேவா? ஆ இரு, எங்கே தலை தலை காட்டு நெத்தி. ஆ அப்படி ஓகே.
அங்க வண்டி நின்னுச்சுன்னா, ஆ வண்டி நின்னுச்சுன்னா போட்டு.
கொண்டு போய் திண்ணீர் அங்கே வச்சுட்டு வந்துடு. சரி ஓகே. ஆ சரி ஓகே. ஆ சின்ன சைக்கிள் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா நமக்கு செலவு வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா இது லைட்டு அது நிறையா கொஞ்சம் டைட் வச்சாப்புல. ஸோ ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா இப்போ இரநூத்தி அறுபது ரூபா செலவாயிருக்குது. எங்களை சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதை கிழிஞ்சிட்டாப்புல. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ வேறு சீட்டு மாற்றிருக்குது. சீட்டு பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக தான் இருக்குது. எங்களை பையன் வேறு ஆசைப்பட்டாப்புல. ஸோ நம்ம தம்பி வந்து ஓட்டுறதுனால வந்து அவன் ஃப்ரெண்ட்ஸு எல்லாமே வந்து சைக்கிள் ஓட்டிகிட்டு இருப்பாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இவனும் சைக்கிள் வேணும் ரெடி பண்ணி கொடுப்போம் அப்படின்னாப்புல. அதான் ரெடி பண்ணியாச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா சைக்கிள் வந்து நான்லாம் சின்ன வயசாக இருக்கும்போது எனக்கெல்லாம் சைக்கிளே வாங்கி தரலங்க அம்மா. ஸோ நம்ம ஆசையை தான் வந்து நிறைவேற்ற முடியல, சரி பையனாத ஆசையை தான் நிறைவேற்றலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் எங்கள் அம்மா என் அம்மாயும் வாங்கி கொடுத்தாங்க. ஸோ ஆக்சுவலாக எங்கள் அத்தை வாங்கி கொடுத்தாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாந்து ஒரே மாதத்தில் வந்து எல்லாமே உடச்சிட்டான். ஸோ அங்கங்கே கழட்டி வச்சுட்டான். அப்புறம் அதனால் வந்து மாலையெல்லாம் வைக்கிறான். இதில் மாட்டி விடுறான். வேண்டா ஓகேவா? போகும்போது அவ்வளோதான் நின்றுக்கும். சரி ஓகே, சாமி நின்று கும்பிடு. அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா சைக்கிளெல்லாம் பூஜையெல்லாம் போட்டாச்சு, ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா ரேஸ் தாங்க, சைக்கிள் ரேஸு பயங்கரமாக ஹண்ட்ரட் ஸ்பீடில் போட போகிறாப்புல. நமக்கு வந்து ஓட்டி காட்ட போகிறாப்புல. வேறு லெவல் இருக்க போகுது. வாங்க பார்க்கலாம்.
பயமா இருக்குதா?
ஆ ஓட்டு ஓட்டு ஓட்டு.
ஏறி உட்காரு மத்து.
ஆ உட்கார உட்கார உட்காரு.
நான் புடிச்சுக்கிறேன், ஏறு.
அட
சரி நான் முடிச்சுக்கிறேன்டா. இப்படி. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா
அட வந்து புடிமா.
சரி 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 சரி.
ரெண்டு பேரும் எட்டு ஓடுச்சு.
அப்புறம் புடினா புடியா, அப்புறம் அது போய் அவனுக்கு ஹெல்ப் பண்ணுவோம்ல. நீயே போய் வீடியோ வரமான அப்புறம் ஆயா அப்போ
கடல்ல
உட்காந்து அழுத்திட்டு வா, சீக்கிரம் வா.
என்னடா நாயே பேசுற?
அழுத்து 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 வா, அழுத்திடு. கடைசி அவ்வளோதான், முடிச்சுக்கலாம் வீடியோ. ஓகே சரி அவ்வளோதான் சொல்லிடு, பாய் சொல்லிடு.
பாய்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா மோஹித் வந்து சைக்கிள் ஓட்டியாச்சு, முடிஞ்சிச்சு அவ்வளோதான். ஸோ
கோவர்த்தனு பாய் சொல்லு.
மோஹித் பாயா, அவன் பேர் என்ன?
கோவர்த்தன்.
கோவர்தனா? சரி ஓகே. ஸோ இந்த விளாக் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
கோவர்த்தன்டா போடா.